Palani அருகே உள்ள ஒட்டன்சத்திரத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கம் சார்பாக விவசாயிகளுக்கான கருத்தரங்கு நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பேசினார். மேலும் இந்நிகழ்வின் போது அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவராக நவீன்குமார் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருக்கு விவசாயிகள் ஏராளமானோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இன்னைக்கு அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் இருக்கிற இந்த சத்திரப்பட்டி இடத்துல விவசாயிகள் எல்லாம் எங்கள் விவசாயிகளுக்கு குறைகள் இருப்பது என்பதை நாங்கள் ஒரு கருத்தரங்கை போல நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். தமிழக அரசு என்ன இன்றைக்கு கம்மாய்கள் உடைகிறது. மழை நீரை வந்து இவர்கள் தேக்கி வைக்க கம்மாய்கள் இல்லாத, குளங்கள் இல்லாததால் வீணாக கடலுக்கு போய் கலக்கிறது. முதல் காரியம் இங்கே ஒன்று செய்ய வேண்டும். தமிழக அரசு இன்னும் பல கம்மாய்களை உருவாக்கி கம்மாய்களை பாதுகாத்து சரி தேக்கத்தை வைத்து விவசாயிகளுக்கு நேரத்தில் அவர்கள் தண்ணீர் கொடுக்க வேண்டும். இன்னொரு காரணம், அரசாங்கம் ரெண்டு கம்மா ரெண்டு ரெண்டு விஷயத்தை வச்சுருக்காங்க. ஒன்று பிடபிள்யூ கம்மா ஒன்று இருக்கு, இன்னொரு கம்மா ஊராட்சி துறையில் கம்மா ஒரு குளம் இருக்கு. ஆனால் பிடபிள்யூ கம்மா வந்து கம்மாய்களை பராமரிக்கிறாங்க. ஆனால் ஊராட்சித்துறை கம்மாய்களில் வந்து கம்மாய்களை அந்த குளங்களை சரியாக பராமரிக்கிறதால் அந்த கம்மாய்களில் தண்ணீர் வருவதில்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஹார்டிகல்ச்சரில் விவசாயிகளுக்கு கொடுக்கிற விதைகளில் ஒரு தரமான விதைகள் இல்லை, தரமான விதைகள் இல்லை. அந்த விதைகள் எல்லாம் பரிசோதிக்கப்படாமல், டெஸ்ட் பண்ணப்படாமல் விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. அந்த விவசாயிகள் அதை வாங்கி கொண்டு அது விவசாயம் பண்ணும்போது அதில் அவர்கள் மகசூல் காணவில்லை, காண முடியாமல் கடனிலும் கஷ்டமும் படுகிறார்கள். ஆனால் தமிழக அரசை பார்த்து நான் கேட்கிறேன், ஹார்டிகல்ச்சர்ஸ் அவர்கள் வந்து தருகிற விதைகளை அரசு பரிசோதித்து அரசு சர்டிபிகேட் சான்றிதழ் வழங்குமாறு நான் தமிழக அரசை, விவசாயத்துறை அமைச்சரை மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். கம்மாய்களை நீர்பிடிப்பு பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்பை உடனடியாக அகற்றும்படி, இந்த ஊராட்சித்துறை சம்பந்தப்பட்டு இருக்கிற அந்த குளங்களை உடனடியாக சரி செய்து விவசாயிகளுக்கு அந்த குளத்திலே தண்ணீர் நிரப்பி அவர்களுக்கு உரிய அந்த பலனை தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேற கேள்வி இருக்கா? இன்னைக்கு திண்டுக்கல்ல நாங்கள் இந்த அப்துல் கலாம் அறிவியல் விவசாய மக்கள் பாதுகாப்பு சங்கம், நான் தமிழ்நாடு தலைவராக இருக்கேன். இவர் வந்து நவீன். திண்டுக்கல்லை ரெண்டு பகுதியாக நாங்கள் பிரித்திருக்கிறோம். பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், அப்புறம் இந்த வத்தலக்குண்டு, திண்டுக்கல், வேடசந்தூர் என்று பிரித்திருக்கிறோம். அதில் இந்த பகுதிக்கு நவீன் அவர்கள் தலைவராக அப்துல் கலாம் இயக்கத்திற்கு இருந்து அவர் பொருளாளர், செயலாளர் ஒவ்வொருவரும் நியமித்து இந்த பகுதியிலே அப்துல் கலாம் இயக்கத்துக்கு தலைமை தாங்கி இவர் இந்த மக்களுக்கு, விவசாயிகளுக்கு உதவி செய்வார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.